எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ராகி ரவா தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப்பு அளவுக்கு கேப்ப மாவு சேர்த்து, அது கூட ஒரு அரை கப்பு அளவுக்கு வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த அரிசி மாவு, ரவை, ராகி மாவு இது மூணும் வந்து நல்லா லைட்டாக அந்த உப்போட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட நம்ம ஒரு கொஞ்சம் புளிச்ச தயிர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து, தண்ணி வந்து ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மாவு வந்து நல்லா ஊறட்டும். இப்போ நம்மளுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மாவு மூடி போட்டு மூடிட்டு நம்ம பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு நம்மளுக்கு சூப்பராக ஊறி நல்லா ரெடியாக வந்திருக்கு. இது கூட நம்ம இன்னும் சத்து சத்தாக சாப்பிட்றதுக்கு ஒரே ஒரு கேரட்டை கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கொத்தமல்லி, இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். சீரகம் சேர்த்தாச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் நீங்கள் வந்து இஞ்சி சேர்த்துக்கலாம். கல்லை நல்லா காய வச்சு நல்லா பொறுமையாக சுட்டு நல்லா ஊற்றி நல்லா தண்ணியாக இருக்கணும் மாவு. அப்போ தான் நம்மளுக்கு மொருகலாக இருக்கும். நல்லெண்ணெய் அல்லது எண்ணெய் எண்ணெய் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம். குழந்தைங்களுக்கு தர்றது அப்படின்னா நெய் கூட சேர்க்கலாம். சேர்த்து நல்லா பொறுமையாக சுட்டெடுத்தால் அவ்வளோ ஒரு கிறிஸ்பியான ராகி ரவா தோசை தயாருங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து தேங்காய் சட்னி கூட சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் என்ன சட்னி அரைச்சிருக்கோமோ சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி இது கூட தக்காளி சட்னி வச்சு தாங்க சாப்பிட்டேன். செம்ம கிறிஸ்பியாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கட்டாயம் இந்த ஹெல்த்தியான ராகி ரவா தோசையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய ரெசிபிஸ் ரெசிபி சேனல் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.